அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது 11/11/2025 அன்னைக்கு வந்து portalday. உங்களுடைய விஷ் எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த 11/11 portalday வந்து தவறவே விடாதீங்க. உங்களுக்கு என்ன விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து ரொம்ப எளிமையாக ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த portalday அன்னைக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்ச சக்தியோட ஈஸியாக நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதாவது ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது வந்து இன்னும் உங்களை விட்டு ரொம்ப விலகி போகுது. அதை உங்கள் லைஃப்பில் ஈஸியாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா நீங்கள் 11/11/2025 அன்னைக்கு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையில் 11:11 இந்த நேரத்தில் செய்யணும். நைட்டு வந்து 11:11. உங்களுக்கு ரெண்டு நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது, தவறவே விடாதீங்க. நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் வந்து உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உங்களை வேணான்னு சொல்கிறாங்க, ரொம்ப வந்து அவங்க உங்களை விட்டு விலகி போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா இனிமேல் நீங்கள் அவங்கள சேஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், அந்த பர்சன் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பின்னாடி தான் சுற்றுவாங்க. இந்த மெத்தடை செய்ய போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை செய்யலாம். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் செய்யலாம். உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் இப்போ பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா திரும்ப அவங்கள பேச வைக்கிறதுக்காக இதை நீங்கள் செய்யலாம். இதை ரிலேஷன்ஷிப்புக்கு மட்டும் கிடையாது, பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, ஜாபுக்காக இதை நீங்கள் செய்யலாம். மேரேஜுக்காக நீங்கள் வந்து அலைன்ஸ் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்காக நீங்கள் வந்து செய்யலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளுக்காக இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை வந்து செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். முழுமையாக இருக்கக்கூடிய பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இலை வந்து கிழிஞ்சிருக்கக்கூடாது, புள்ளி புள்ளி எதுவுமே இருக்கக்கூடாது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஜாபுக்காக பணத்தை ஈர்க்கிறதுக்காக இதை செய்கிறப்போ நீங்கள் க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி வேறு தேவைகள் இருக்குது, கார் வாங்கணும், இந்த மாதிரி தேவைகளுக்கு எல்லாமே நீங்கள் க்ரீன் கலர் பென் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ப்ளூ கலர் பென் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடை வந்து 11 மணிக்கு மேலே நீங்கள் செய்யுங்க. 11:11 இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பே லீஃபை வந்து கரெக்டாக நீங்கள் எரிச்சிடணும், சரியா? அப்போ அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதுறது என்ன அப்படின்னா அந்த பே லீஃபில் உங்களுடைய பர்சனுடைய பேரை வந்து எழுதணும். அதுக்கப்புறமா இந்த இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் வந்து நீங்கள் வரையணும். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா டன் டன் டன், நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு நடந்துடுச்சு, அதை நினச்சிக்கிட்டே இதை வந்து நீங்கள் எழுதணும். எழுதிட்டு இந்த பே லீஃபுக்கு பேக் சைடில் வந்து உங்கள் பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க.
இந்த பே லீஃபை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை பே லீஃபுக்கு மேலே வச்சுட்டு கண்களை மூடிட்டு நீங்கள் என்ன விஷயம் ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். ரொம்ப சந்தோஷமாக உணர்வுபூர்வமாக அதை வந்து வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்திட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிச்சுட்டு அந்த பே லீஃபை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. ரொம்ப சேஃபாக எரிச்சுக்கோங்க. கையில் படாத மாதிரி நீங்கள் எரிச்சுக்கோங்க. இலை ஃபுல்லாக எரிஞ்சு சாம்பல் ஆகணும். சாம்பல் ஆனதுக்கப்புறமா அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. நீங்கள் நினச்ச விஷயம் உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே ஊதி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு நிறைய விஷ் இருக்குது அப்படின்னா நீங்கள் 11 விஷ் வந்து எழுதிக்கலாம். ஒவ்வொரு பே லீஃப்லேயும் நீங்கள் 11 விஷ் வந்து எழுதிக்கலாம். உங்களுக்கு நிலம் வேணுமா, இல்லை வந்து வீடு வாங்கணுமா, பண தேவை இருக்கா, இல்லை ஜாப் வேணுமா, இல்லை ஜாபில் வந்து அடுத்த ஸ்டெப் வந்து போகணுன்னு ஆசைப்படுறீங்களா, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா 11 பே லீஃப் எடுத்துக்கோங்க. 11 பே லீஃபில் வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதை தனித்தனியாக எழுதிக்கோங்க. இப்போ வந்து ரிலேஷன்ஷிப்புக்காக எழுதியிருப்பீங்க. இதே இதுதான் நீங்கள் வந்து ஜாபுக்காக வேணும்னா என்ன வேலை வேணுமோ அந்த வேலையை எழுதிட்டு இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் போட்டுட்டு கீழே வந்து டன் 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 அப்படின்னு எழுதிட்டு பேக் சைடில் உங்கள் பேர் எழுதிக்கோங்க. அடுத்து இந்த 11 பே லீஃபையும் வந்து எரிச்சிருங்க. 1111 ரொம்ப லக்கியான ஒரு நம்பர் கூட. இந்த portalday வந்து தவற விடாதீங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு டெக்னிக் தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.